வணக்கம். காரைக்காலில் பொதுமக்களிடமிருந்து பல்வேறு இடங்களில் காணாமல் போன 21 விலை உயர்ந்த செல்போன்களை நகர காவல் நிலைய போலீசார் மீட்டு உரிமையாளர்களிடம் ஒப்படைத்தனர். காரைக்கால் மாவட்டத்தில் அண்மை காலங்களில் பொதுமக்கள் பல்வேறு பகுதிகளில் தங்களது மொபைல்களை தொலைத்துள்ளனர். இதனை கண்டுபிடித்து தருமாறு காரைக்கால் நகர காவல் நிலையத்தில் செல்போன் உரிமையாளர்கள் புகார் அளித்துள்ளனர். இதனையடுத்து காணாமல் போன மொபைல்களை உடனடியாக கண்டுபிடிப்பதற்காக நகர காவல் நிலைய போலீசார் தேடி வந்தனர். இந்த நிலையில் அண்மையில் காணாமல் போன 21 விலை உயர்ந்த 5 லட்சம் மதிப்பிலான ஸ்மார்ட் போன்களை உரிமையாளரிடம் இன்று காரைக்கால் மாவட்ட முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் மணீஷ் தலைமையில் காரைக்கால் நகர காவல் நிலைய போலீசார் மற்றும் சைபர் கிரைம் ஒப்படைத்தனர். புதுவை தமிழ்தாய் நகரை சேர்ந்த கல்லூரி மாணவர் அபிஷேக் பேருந்திலிருந்து இறங்கும் பொழுது கால் இடறி கீழே விழுந்து பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். புதுவை தமிழ்தாய் நகரை சேர்ந்தவர் அபிஷேக் லாஸ்பேட்டையில் உள்ள அரசு கல்லூரியில் பொருளாதாரம் 2ஆம் ஆண்டு படித்து வந்தார். தினமும் இவர் தனியார் பேருந்தில் கல்லூரிக்கு சென்று வருவது வழக்கம். இன்று காலை இவர் வழக்கம் போல் கல்லூரிக்கு சென்றுள்ளார். கல்லூரி ஷிப்ட் முறையில் இயங்கி வருவதால் மதியம் கல்லூரி வகுப்பு முடிந்துள்ளது. இதனையடுத்து அபிஷேக் தனியார் பேருந்தில் புதுவை பழைய பேருந்து நிலையத்தை நோக்கி வந்து கொண்டிருந்தார். பேருந்து அண்ணா சாலை அருகே வந்தபொழுது பேருந்தின் முன்புறமாக உள்ள வழியில் இறங்கியுள்ளார். அப்பொழுது அவரது கால் இடறி கீழே விழுந்துள்ளார். அப்பொழுது பேருந்தின் பின் சக்கரம் அவரது கழுத்தின் மீது ஏறி இறங்கியுள்ளது. இதில் சம்பவ இடத்திலேயே அபிஷேக் பரிதாபமாக உயிரிழந்தார். இதுகுறித்து கிழக்கு போக்குவரத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
முதலியார்பேட்டை தொகுதியில் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து முதலமைச்சர் ரங்கசாமி தீவிர வாகன பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். பாஜக சார்பாக உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகின்றார். இதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் ரங்கசாமி தொகுதி வாரியாக வாகன பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றார். அந்த வகையில் முதலியார்பேட்டை தொகுதியில் அமைச்சர் நமச்சிவாயத்தை ஆதரித்து வாகன பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். இதில் பாஜக நியமன சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு மற்றும் பாஜக தொகுதி நிர்வாகிகள், என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், பாமக நிர்வாகிகள் உட்பட கூட்டணி கட்சிகள் உட்பட 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டார்கள். வன்னியர் வளர்ச்சி பேரியக்கத்தின் நிறுவன தலைவர் செந்தில் அவர்களை சந்தித்து ஆதரவு திரட்டினார் பாஜக பாராளுமன்ற வேட்பாளர் நமச்சிவாயம் அவர்கள். பாராளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணி கட்சி சார்பாக உள்துறை அமைச்சர், தொடர்ந்து கூட்டணி கட்சி நிர்வாகிகள், சமூக இயக்கங்கள் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் தரப்பு அமைப்புகளை நேரடியாக சென்று ஆதரவு திரட்டி வருகின்றார். அந்த வகையில் வன்னியர் வளர்ச்சி பேரியக்கத்தின் நிறுவன தலைவர் செந்தில் அவர்களை வேட்பாளர் நமச்சிவாயம் நேரடியாக சென்று ஆதரவு திரட்டினார். இதில் வன்னியர் வளர்ச்சி பேரியக்கத்தின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டார்கள். தொடர்ந்து பேரியக்கம் சார்பாக வேட்பாளர் நமச்சிவாயத்திற்கு ஆதரவளிப்பதாகவும் தெரிவித்துள்ளனர். காரைக்காலில் வளர்ப்பு மகனிடமிருந்து வீட்டை மீட்டுத்தர வலியுறுத்தி துணை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு மூதாட்டி ஒருவர் தீக்குளிக்க முயன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காரைக்கால் மாவட்டம் திருப்பட்டினம் மாரியம்மன் கோவில் தெரு பகுதியைச் சேர்ந்தவர் தனலட்சுமி. தனலட்சுமியின் கணவர் இறந்த நிலையில் அரசாங்கம் இவருக்கு அளித்த இலவச வீட்டுமனை பட்டாவில் சிறிய வீட்டை கட்டி வசித்து வந்துள்ளார். குழந்தை இல்லாததால் தனது அண்ணன் மகன் வேல்முருகனை தத்தெடுத்து வளர்த்து வந்துள்ளார். இந்த நிலையில் தனது வளர்ப்பு மகன் வேல்முருகனுக்கு திருமணம் செய்து வைத்து தனது வீட்டில் அவர்களும் வசித்து வந்த நிலையில் தனலட்சுமி வேல்முருகனுக்கும் இடையே ஏற்பட்ட தகராறில் வீட்டை வேல்முருகன் அபகரித்துக் கொண்டு தனலட்சுமி வீட்டை விட்டு விரட்டியுள்ளார். இந்த நிலையில் நேற்று மாலை தனலட்சுமி துணை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் சென்று உடனடியாக தனது வீட்டை மீட்டுத் தர வேண்டும் என கூச்சலிட்டுள்ளார். அங்குள்ள ஊழியர்கள் அவரை சமாதானம் செய்ய முயன்று பலனளிக்காத நிலையில் தனலட்சுமி தனது கையில் கொண்டு சென்ற பாட்டிலில் இருந்த பெட்ரோலை தன் மீது ஊற்றிக்கொண்டு தீக்குளிக்கப் போகின்றேன் என வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு மிரட்டல் விடுத்தார்.
இதனைத் தொடர்ந்து துணை மாவட்ட ஆட்சியர் அலுவலக ஊழியர்கள் காவல்துறைக்கு தகவல் அளித்துள்ளனர். தகவலை தொடர்ந்து விரைந்து வந்த போலீசார் தனலட்சுமியிடம் சமாதானம் பேசியது பலனளிக்காத நிலையில் மகளிர் காவலர்கள் துணையுடன் தனலட்சுமியை காவல் நிலையம் அழைத்து சென்று சமாதானம் செய்யும் முயற்சியில் ஈடுபட்டனர். உலகளவில் பல்வேறு நாடுகளுக்கிடையே ஏற்படும் பிரச்சினைகளை சமரசம் செய்யும் முக்கிய தலைவராக நரேந்திர மோடி உள்ளதாக பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து பிரச்சாரம் செய்த முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் நமச்சிவாயம் இன்று பிரச்சாரத்தை தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைவரும் முதலமைச்சருமான ரங்கசாமி மற்றும் கூட்டணி கட்சியின் தலைவர்களுடன் சேர்ந்து புதுச்சேரியின் சனி மூலையான காலாப்பட்டு பகுதியில் உள்ள விநாயகர் கோவிலில் சிறப்பு பூஜை செய்து துவங்கினார். நமச்சிவாயத்தை ஆதரித்து பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, நாட்டின் பிரதமராக நரேந்திர மோடி பொறுப்பேற்ற பிறகு நாடு அபரிதமான வளர்ச்சி கண்டுள்ளதாகவும், மேலும் உலகளவில் பல்வேறு நாடுகளுக்கிடையே ஏற்படும் பிரச்சினைகளை பஞ்சாயத்து செய்யும் முக்கிய தலைவராக நரேந்திர மோடி உள்ளதாக தெரிவித்த அவர், அனைவரும் வியந்து பார்க்கின்ற நாடாக இந்தியா உயர்ந்துள்ளது என்றும் பெருமிதம் கொண்டார். மேலும் தற்பொழுதைய சூழ்நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணி 400 இடங்களுக்கு மேல் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்கும் என நம்பிக்கை தெரிவித்த அவர், புதுச்சேரி யூனியன் பிரதேசம் என்பதால் மத்திய அரசின் உதவி பெற வேண்டிய நிலையில் உள்ளதாகவும், எனவும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளர் நமச்சிவாயம் பாராளுமன்றத்திற்கு செல்ல வேண்டும் என்றும், அவர் பாராளுமன்றம் சென்றால்தான் புதுச்சேரிக்கு தேவையான வளர்ச்சி கிடைத்துக் கொண்டே இருக்கும் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், இந்தியா கூட்டணியில் சரியான ஒற்றுமை இல்லாத நிலை உள்ளதாகவும், இதன் காரணமாக எத்தனை இடங்களை இந்தியா கூட்டணி பிடிக்கும் என்பது கூட கருத்து கணிப்பு தெரிவிக்க முடியாமல் உள்ளது என்றார். மேலும் மத்தியில் எந்த ஆட்சி இருக்கிறதோ அதே பாராளுமன்ற உறுப்பினர் புதுச்சேரியில் இருந்தால்தான் அத்தனை வளர்ச்சி திட்டங்களையும் கொண்டு வர முடியும் என்றும், கடந்த 5 ஆண்டு கால காங்கிரஸ் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம் பேசுவதற்கு கூட வாய்ப்பில்லாத நிலையில் புதுச்சேரிக்கான திட்டங்களை எப்படி அவர் கொண்டு வந்திருப்பார் என்றும் கேள்வி எழுப்பினார். புதுச்சேரியிலிருந்து நமச்சிவாயம் வெற்றி பெறும்பொழுது மத்திய அமைச்சரை கேட்டு பெறுவதற்கான வாய்ப்புள்ளதாகவும், புதுச்சேரி அரசு அனைத்து திட்டங்களையும் செயல்படுத்தி உள்ளது என்றும், கடந்த 5 ஆண்டு கால காங்கிரஸ் ஆட்சியில் எந்த திட்டத்தையும் செயல்படுத்தாமல் ஆளுநர் மாளிகை முன்பு போராட்டம் நடத்தி வந்ததன் காரணமாக புதுச்சேரி மாநிலத்தின் வளர்ச்சி மிகவும் பின்னோக்கி தள்ளப்பட்டதாகவும், அதனை சரி செய்ய பல மாதங்கள் ஆகிவிட்டது என்றும் தெரிவித்தார். இதனிடையே பெரிய காலாப்பட்டு பகுதியில் 40 அடி உயர மாலையை கிரேன் மூலம் முதலமைச்சர் மற்றும் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் ஆகியோருக்கு அணிவித்தனர்.
காரைக்காலில் புகழ்பெற்ற அருள்மிகு காரைக்கால் அம்மையார் ஐக்கிய தினவிழாவை ஒட்டி அம்மையார் வெள்ளி கவச அலங்காரத்தில் காட்சியளித்தார். புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் அமைந்துள்ள புகழ்பெற்ற அருள்மிகு காரைக்கால் அம்மையார் ஆலயத்தில் ஈசனால் அம்மையே என்று அழைக்கப்பட்டவரும் 63 பெண் நாயன்மார்களில் ஒருவருமான ஸ்ரீ காரைக்கால் அம்மையார் ஐக்கிய தினவிழாவை ஒட்டி இன்று விநாயகர் மற்றும் அம்மையாருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து வெள்ளி கவச அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தொடர்ந்து மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று அம்மையாரின் அருள் பெற்றனர். மேலும் தென்னக இசைத்தாயி காரைக்கால் அம்மையாரின் ஐக்கிய விழாவை முன்னிட்டு இசைக்கலைஞர்கள் ஒன்றிணைந்து இசைத்தாய்க்கு இசையால் ஆராதனை செய்து மகிழ்ந்தனர். காலப்பட்டு தொகுதி திமுக செயற்குழு கூட்டம் மாணவரணி அமைப்பாளர் SP Manimaran தலைமையில் நடைபெற்றது. இந்தியா கூட்டணி சார்பில் புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் வைத்திலிங்கம் அவர்களுக்கு ஆதரவாக புதுச்சேரி சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் மாநில கழக அமைப்பாளர் சிவா MLA அவர்களின் ஆலோசனைப்படி காலப்பட்டு தொகுதி திமுக செயற்குழு கூட்டம் காலப்பட்டு தொகுதி கழக அலுவலகத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மாநில மாணவரணி அமைப்பாளர் SP Manimaran தலைமை தாங்கினார். மாநில மீனவரணி அமைப்பாளர் கோதண்டபாணி, தொகுதி கழக செயலாளர் சக்திவேல் ஆகியோர் வரவேற்புரை ஆற்றினர். இக்கூட்டத்தில் இந்திய கூட்டணி வேட்பாளருக்கு தொகுதி முழுவதும் கூட்டணி கட்சிகளுடன் சென்று வாக்கு சேகரிப்பு பணியில் ஈடுபடுவது, திமுகவின் தேர்தல் அறிக்கையை இல்லந்தோறும் திண்ணை பிரச்சாரமாக மேற்கொள்வது என முடிவெடுக்கப்பட்டது. இக்கூட்டத்தில் கழக நிர்வாகிகள் சோமசுந்தரம், ராஜேந்திரன், நடராஜன், சிவகுமார், திருமால், காத்தலிங்கம், ரவி என்கின்ற முனுசாமி, தாமோதரன், நாகலிங்கம், பன்னீர்செல்வம், செந்தமிழன், ராதாகிருஷ்ணன், அருண்குமார், ரவிக்குமார், மாநில மாணவரணி துணை அமைப்பாளர் ஸ்டீபன் ராஜ், இளங்கோ, ராஜேந்திரன், விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர் யோகேஷ், தகவல் தொழில்நுட்ப அணி தொகுதி ஒருங்கிணைப்பாளர் விமல், ராதாகிருஷ்ணன், சஞ்சய், சிவகுமார், முத்துசாமி, செந்தமிழ், தாமோதரன், சட்டக்கல்லூரி மாணவர் அமைப்பு தலைவர் நரேந்திரன் ஆகியோர் பங்கேற்றனர். நடைபெறும் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனுக்கு புதுச்சேரி முஸ்லிம் மக்கள் முன்னேற்ற அமைப்பு ஆதரவு அளிப்பதாக தெரிவித்தனர். புதுச்சேரி முஸ்லிம் மக்கள் முன்னேற்ற அமைப்பின் பாராளுமன்ற தேர்தல் தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் சுல்தான்பேட்டையில் உள்ள தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. தலைவர் அபு தாஹிர் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் இந்த தேர்தலில் இளைஞராகவும் அடித்தட்டிலிருந்து வந்துள்ள அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனுக்கு ஆதரவு தெரிவிப்பது என முடிவெடுக்கப்பட்டது. இதனையடுத்து அவர்கள் அதிமுக அம்மா பேரவை செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான பாஸ்கர் மற்றும் அதிமுக வேட்பாளரும் இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை செயலாளருமான தமிழ்வேந்தனுடன் ஆலோசனை நடத்தி இந்த பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனுக்கு ஆதரவு தெரிவித்து சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். இதில் புதுச்சேரி முஸ்லிம் மக்கள் முன்னேற்ற அமைப்பின் நிர்வாகிகள், இளைஞர்கள் பலர் கலந்து கொண்டார்கள். பின்னர் செய்தியாளரிடம் பேசிய புதுச்சேரி முஸ்லிம் மக்கள் முன்னேற்ற அமைப்பு தலைவர் அபுதாஹிர், வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு முழு ஆதரவு மற்றும் ஒத்துழைப்பை அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் தமிழ்வேந்தனுக்கு அளிப்போம் என முடிவெடுத்துள்ளோம். மேலும் இந்த முறை ஒரு இளைஞருக்கு வாய்ப்பு வழங்கியுள்ளதால் அவர் பாராளுமன்றத்துக்கு செல்லும் பொழுது எங்களை போன்ற இளைஞர்களுக்கு முன்னுரிமை கொடுப்பார். வேட்பாளர் தமிழ்வேந்தன் வெற்றி பெற நாங்கள் முழு உழைப்பையும் கொடுப்போம். அதேபோல வக்பு வாரியம் அமைக்க தொடர்ந்து போராடும் கட்சி அதிமுக என்பதால் அவர்களுக்கு எங்களது ஆதரவை தெரிவிப்பதாக கூறினார். புதுச்சேரி தேசிய ஜனநாயக பாஜக வேட்பாளர் அமைச்சர் நமச்சிவாயத்திற்கு ஹைடெக் பிரச்சார வாகனம் தயார் செய்யப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் அமைச்சர் நமச்சிவாயத்திற்கு தேர்தல் பரப்புரை செய்வதற்கு ஏதுவாக ஹைடெக் பிரச்சார வாகனம் தயார் செய்யப்பட்டு சிறப்பு பூஜையுடன் துவங்கப்பட்டது. அதன்படி காலப்பட்டு பகுதியில் உள்ள விநாயகர் ஆலயத்தில் வாகனத்தை முழுவதுமாக தயார் செய்த நமச்சிவாயத்தின் ஆதரவாளரும் ராயல் குரூப்ஸ் நிறுவனருமான ஸ்ரீனிவாச பெருமாள் தலைமையில் பிரச்சார வாகனத்திற்கு சிறப்பு பூஜை நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பாஜக மாநில செயற்குழு உறுப்பினரும் அமைச்சர் நமச்சிவாயத்தின் தீவிர ஆதரவாளருமான ஜெயபிரகாஷ் நாராயணன் ஏற்பாடு செய்திருந்தார். இதில் திரளான பாஜகவினர் கலந்து கொண்டு பிரச்சார வாகனத்தை துவக்கி வைத்தனர். இந்த வாகனத்தில் மிகப்பெரிய ராட்சச LED திரைகள் அமைக்கப்பட்டு அமைச்சர் நமச்சிவாயத்தின் சாதனைகள் குறித்த வீடியோ ஒளிபரப்பு செய்யப்பட்டு வாக்கு சேகரிக்கப்படுகின்றது. மேலும் வாகனம் முழுவதும் LED விளக்குகளால் பிரதமர் மோடி, முதலமைச்சர் ரங்கசாமி, மாநில தலைவர் செல்வ கணபதி உள்ளிட்ட முக்கிய தலைவர்களின் படம் அலங்கரித்து வைக்கப்பட்டுள்ளது. இது புதுச்சேரி முழுவதும் அனைத்து பகுதிகளுக்கும் சென்று தீவிர பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளது. இந்த வாகனத்திற்கான ஏற்பாடுகளை நமச்சிவாயத்தின் ஆதரவாளர் ராயல் குரூப் நிறுவனர் ஸ்ரீனிவாச பெருமாள் செய்திருந்தார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பாஜக மாநில செயற்குழு உறுப்பினர் அமைச்சர் நமச்சிவாயத்தின் தீவிர ஆதரவாளர் ஜெயபிரகாஷ் நாராயணன் செய்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்க உள்ளதாக காரைக்கால் மாவட்ட 11 மீனவ கிராம பிரதிநிதிகள் முடிவு செய்துள்ளனர்.
காரைக்கால் மாவட்டத்தில் காரைக்கால் மேடு, கிளிஞ்சல் மேடு, காசாக்குடி மேடு உள்ளிட்ட 11 மீனவ கிராமங்களில் சுமார் 10,000த்திற்கும் மேற்பட்டோர் மீன்பிடி தொழில் செய்து வருகின்றனர். இந்நிலையில் கடலில் மீன்பிடித்து செல்லும் மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்வதும் விடுவிப்பதும் வாடிக்கையாக உள்ள நிலையில் இலங்கை அரசு திடீரென புதிய சட்டம் ஒன்றை அமல்படுத்தியுள்ளது. இச்சட்டத்தின்படி விசைப்படகினை ஓட்டி வரும் ஓட்டுநரை மற்ற மீனவர்களை விடுவிக்கும் பொழுது விடுவிக்காமல் அவர்களை தொடர் சிறையில் வைக்கின்றது. இதனை கண்டித்து காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் தொடர்ந்து பலமுறை மத்திய மாநில அரசுகளுக்கு பல்வேறு கோணங்களில் கோரிக்கைகளை வைத்துள்ள நிலையில் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாததால் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள 11 மீனவ கிராமங்களைச் சேர்ந்த மீனவ பிரதிநிதிகள் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்க உள்ளதாக அறிவித்துள்ளனர். கடந்த 2 மாதத்தில் பிடிபட்ட 2 விசைப்படகு ஓட்டுநர்களை விடுவிக்க மத்திய மாநில அரசுகளுக்கு காரைக்கால் மாவட்ட மீனவ பிரதிநிதிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வரும் 4ஆம் தேதி முதல் தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் காரைக்கால் மாவட்ட மீனவ பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள 11 மீனவ கிராமங்களிலும் சுமார் 15,000த்திற்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் உள்ளனர். புதுச்சேரியில் திருமணம் முடிந்து தாலி கட்டியவுடன் நாம் தமிழர் கட்சியின் சின்னமான ஒலிவாங்கியை கையில் பிடித்துக் கொண்டு தங்கள் திருமணத்திற்கு வருகை புரிந்த உறவுகளிடம் மணமக்கள் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். புதுச்சேரி நாம் தமிழர் கட்சியில் கடந்த 2010ஆம் ஆண்டின் முதல் மாணவர் பாசறையில் இருந்து நாம் தமிழர் கட்சியில் பயணித்து வரும் தட்டாஞ்சாவடி தொகுதி இணை செயலாளராக களமாடி வரும் தேவநாதன் சந்திரலேகா இணையருக்கு இன்று காலை திருமணம் நடைபெற்றது. சென்னையில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சியின் சின்னத்தினை அறிவித்தவுடன் மணமக்கள் இருவரும் திருமணம் முடிந்து தாலி கட்டியவுடன் நாம் தமிழர் கட்சியின் சின்னமான ஒளிவாங்கி கையில் பிடித்துக்கொண்டு தங்கள் திருமணத்திற்கு வருகை தந்த உறவுகளிடம் வாக்கு சேகரிப்பில் மணமக்கள் தொடங்கினார்கள். எந்தவித எதிர்பார்ப்புமின்றி தன் இனத்தின் மீதான பற்றினால் நாம் தமிழர் கட்சியில் உண்மையும் நேர்மையுமாக உணர்வோடு பயணித்துக் கொண்டே இருக்கும் நாம் தமிழர் கட்சி உறவுகளால் மட்டுமே நாம் தமிழர் மென்மேலும் வலிமையடைந்து வருவதே இதுவே சான்றாகும். 2024 நாடாளுமன்ற தேர்தல் களத்தில் தமிழ்நாட்டிலும் புதுச்சேரியிலும் நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய தாக்கத்தினை உருவாக்கும் என்று நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கும் ரமேஷ் தெரிவித்தார். இந்த ஊடகத்தின் வாயிலாக நாம் தமிழர் கட்சியின் தட்டாஞ்சாவடி தொகுதி இணை செயலாளர் தேவநாதன் சந்திரலேகா இணையருக்கு புரட்சி வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைவதாகவும் நாம் தமிழர் கட்சியில் பயணிப்பதில் உறவுகள் நாங்கள் பெருமை கொள்கின்றோம் என்று தெரிவித்தார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.